ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது பாத்தீங்களா, இது மாதிரி தான் வந்து எல்லா ஆக்டர்ஸும் வந்து இந்த மாதிரி முடியெல்லாம் இருந்துச்சுன்னா எக்ஸ்டென்ஷன் பண்ணி இப்படி வச்சுப்பாங்க. இது வந்து லாங் எக்ஸ்டென்ஷன் வந்து ஒரு மாதிரி சிந்தட்டிக் ஹேர் இல்லை, இது ஒரிஜினல் ஹேர். பாத்தீங்களா, செமையா இருக்கா? இது பாருங்க, இதோட பேட்ச்லாம் எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க. இது யார் பண்ணியிருக்காங்க, யார் வச்சிருக்காங்கன்னு சொல்றேன். பட்டணம் ரஷீதுங்க. அதுக்குள்ள ஃபோன் வருது, பரவாயில்ல. பட்டணம் ரஷீதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மேக்கப் மேன் இருக்காரு மலையாளம்ல. அவருடைய பிரதர் வந்து ஷாயிக்கா வந்து என்கிட்ட காமிச்சாரு. இவ்வளோ பெரிய விக் எல்லாம் தான் வச்சு நாங்க வந்து அப்படியே ஏமாத்துறோம், புரியுதா? இது வந்து பேக் எக்ஸ்டென்ஷன். ஓகே, இது பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஆஃப் விக். இதெல்லாம் ஒரிஜினல் ஹேர். இதோட பிரைஸ் வந்து சொல்லி பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஆயுது. இது வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட். இதோட ரேட் எத்தனை? இது ரேட்டு எவ்வளோன்னு கேட்டு சொல்றேன் செல்லக்குட்டீஸ். இதெல்லாம் வந்து சிந்தட்டிக் கிடையாது, ஒரிஜினல் ஹேர். பாருங்க, இது வந்து ஆஃப் விக். ஆஃப் விக் அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இது வந்து ஃப்ரண்ட்ல வந்து முடி இல்லாதவங்களுக்கு ஃப்ரண்ட்ல ஃபிக்ஸ் பண்றது. கொஞ்சம் வந்து மிடில் ஏஜ் கேரக்டர்ஸ்லாம் பண்றோம் இல்லையா, அதுக்காக இப்படி பண்றது பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்ல இது பாருங்க. இதுல தான் அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் ஆர்டிஸ்ட் வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. So beautiful. Okay, அப்புறமா இது எக்ஸ்டென்ஷன். இது பாருங்க, இது வந்து நம்மளுக்கு வந்து ஆன்லைன்ல எல்லாம் கிடைக்குது இல்லை, பட் ஆன்லைன்ல கிடைக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு சிந்தட்டிக். இது மாதிரி எல்லாம் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரிஜினல் ஹேர். இது அவங்க மெட்ராஸ்ல இருக்க ஆளோ இல்லை அவங்க யூனிட்ல இருக்க யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லி அவங்க மேக் பண்றாங்க. It's excellent. இது எக்ஸ்டென்ஷன். ஓகே, இது ஒரு எக்ஸ்டென்ஷன் பாருங்க. லென்த்தியா ஒரு ஜடையெல்லாம் போடணும்னா அது போட்டுக்கலாம். அதாவது இங்க இந்த இடத்துல பின் குத்துவாங்க, இப்படி குத்திட்டு எக்ஸ்டென்ஷன் பண்றது. இந்த ஒரு ஹேர் இருக்கா, ஸோ பியூட்டிஃபுல். இதுவும் பாருங்க, இதுவும் எக்ஸ்டென்ஷன் அழகா இருக்குல்ல இது. இது பாருங்க, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா முடி இல்லாதவங்களுக்கு இப்படி எக்ஸ்டென்ஷன் எவ்வளவு அழகா இருக்கு. இதோட பின் பாருங்க, இங்க இந்த பின் வந்து இப்படி படக் படக்குன்னு குத்திக்கலாம். இந்த பாருங்க, இப்படி குத்திக்கலாம். இப்படி குத்திக்கிட்டு இப்படி பண்ணலாம். நல்ல ஒரிஜினல் இது, நல்ல ப்ரௌன் கலர் அழகா இருக்கு. எனக்கு வந்து கொஞ்சம் முடி இருக்கிறனால நான் வந்து வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா லென்த்தா உங்களுக்கு முடி வேணும்னா உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் வச்சுக்கலாம், இல்லாட்டினா இங்க பேக் வீக் கூட வச்சுக்கலாம். நிறைய பேர் இப்ப வச்சுக்கிறாங்க. அது வந்து சீக்ரெட்ஸ் எல்லாம் முதல்ல ஆர்டிஸ்ட்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கோங்கன்றதுக்காக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னும் ரெண்டு மூணு விக் காமிக்கிறேன். இது வந்து எனக்கு ஜோய் மேத்யூன்னு ஒருத்தர் இருக்காரு. அவரோட யங் கெட்டப்காக அதை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. அவர் பார்த்தா திட்ட போறாரு, ஆனா இட்ஸ் பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. செமையா இருக்கா? இது பாருங்க, இந்த மாதிரி ஜென்ஸ்க்கும் எல்லாம் ரெடி பண்றாங்க. நம்ம வந்து பட்டணம் ரஷீத் கான் சொன்னா அவர்கிட்ட மேக்கப்ல எக்ஸலண்ட், நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா மேக்கப்ஸ் வந்து பக்காவா இருக்கும். ஹேர் ஸ்டைல்ஸ் மாத்திரம் இன்னைக்கு காமிக்கிறேன், இன்னொரு நாள் உங்களுக்கு அவருடைய மேக்கப்ஸ் எல்லாம் காமிக்கிறேன் பாருங்க. செம்ம ஐட்டம்ஸ் இருக்கும் செல்ல குட்டீஸ், செம்மையா இருக்கும். ஓகே, இப்போ வந்து நான் ஒரு யங் கெட்டப் பண்ண போறேன். அதுக்கு வந்து இது ஒரு லாங் விக் வந்து பின்னாடி வைக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நீளம் இல்லை நம்ம முடி, முதல்ல இருந்துச்சு, இவ்வளோ நீளம் இல்லாதனால இது வந்து மேக்சிமம் வந்து லென்த் எவ்வளோ இருக்கோ அதை அதை அனுசரிச்சு தான் வந்து இதோட ரேட்டு. மேக்சிமம் வந்து twenty three, twenty five, twenty four, twenty length எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் சரக்கு செல்ல குட்டீஸ். இது பாருங்க, இது நான் வந்து பேக் நான் வச்சு இது வந்து லென்த்தியா இது பண்ண போறேன், வைக்க போறேன். சூப்பரா இருக்கு, செம எக்ஸ்டென்ஷனா இருக்கு. எடா வாடா கூட வாடா. இது வந்து எனக்கு ஒரு பையனா நடிக்கிறான், ராஜாவா நடிக்கிறான், கந்தர்வன், கந்தர்வன்ல நடிக்கிறவன் அவன் தான்.
இது வந்து மேக்கப் போட போகிறேன்.
இப்போ வந்து மேக்கப் போட போறாங்க பாருங்க. இப்போ வந்து நல்லா அந்த கருப்பா இருக்க முடிய வந்து கொஞ்சம் வெள்ளையாக்குறோம். இது வந்து கொஞ்சம் ஓல்ட் கெட்டப்பு, அதனால இந்த கெட்டப்ல இருந்து ஃபுல்லா அப்படி சேஞ்ச் பண்ணி இந்த ஜிம்கியை கழட்டி ஒரு கம்மல் போட்டுட்டு ஓல்ட் கெட்டப் மாற போறோம். அதுக்கப்புறமா இதை மாறி வச்சுட்டு சாதாரண கெட்டப்க்கு வந்து அதுக்கப்புறம் யங் கெட்டப் பண்ண போறோம். ஓகே செல்ல குட்டீஸ், இந்த ஷூட்டிங்கோட சீக்ரெட்ஸ்லாம் அந்த காலத்துல வீட்டுக்குள்ளேயே ஸ்டுடியோக்குள்ளேயே இருந்துச்சு. இப்பெல்லாம் வெளியே வர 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 எல்லாருக்கும் தெரியும், ஃபுல்லா எல்லாம் பிட்டு வச்சிருக்காங்க, பேக் பிட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு. சீக்ரெட்ஸ் எல்லாம் ஆர்டிஸ்ட் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். ஓகே, இதுதான் சாய்கா. எங்க சாய்கா பாருங்க, கம் கம் க்ளோஸ், கொஞ்சம் கிட்ட வாங்க. இது பாருங்க, பட்னம் ரஷீத் சார் இருக்கார்ல, அவருடைய பிரதர் Pattanam Shah.
பட்டணம் ஷா.
Thank you.
ചേച്ചി, ഇത് എന്റെ ഹസ്ബൻഡ് തന്നു വിട്ടിട്ട് Rekha ചേച്ചിക്ക് ഞാൻ തന്നതാന്ന് പറഞ്ഞ് കൊടുക്കണമെന്ന് പറഞ്ഞിട്ട് തന്നതാണ്.
Yes, ഉറപ്പാണോ? ചെന്നൈയിல ஆனா thank you thank you.
ചേട്ടൻ ലൈനിൽ ഇരിപ്പുണ്ട്.
இது ஏன் தெரியுங்களா இந்த கிஃப்ட் வந்திருக்கு? இந்த கிஃப்ட் வந்து அவருடைய ஹஸ்பண்ட், இவங்களே நல்லா அப்படியே ஸ்கெல்ட் மாதிரி மெயின்டைன் பண்ணுவாங்க. She's a nurse, ஆனா இப்ப ஒர்க் பண்றாங்க, நிறைய படங்கள் பண்றாங்க. What's your name?
Ramya Suresh.
Ramya Suresh, மலையாளத்துல ஆக்ட் பண்றாங்க. அவங்க ஹஸ்பண்டையும் போட்டோஸ் எல்லாம் காமிச்சப்ப நான் சொன்னேன், நல்ல டேட்ஸ், அப்புறம் வந்து என்னது ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் இதெல்லாம் சாப்பிடணும், நல்லா வாக் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கவங்க பிடிக்கணும். எங்க ஹஸ்பண்ட் அதெல்லாம் பண்ணுவாங்க, அப்படியே அப்ரிஷியேட்டிங் அப்படின்னு சொன்னேன். உடனே இவங்க வந்து மெசேஜ் அடிச்சு அவங்க ஹஸ்பண்ட்க்கு சொன்னோன்னே அவர் அப்படியே குளிர்ந்து போயிட்டாரு. உடனே துபாயில இருந்து எனக்கு இந்த ஸ்வீட் வாங்கி அமைச்சிருக்காரு. எக்ஸலண்டா இருக்கு செல்ல குட்டி.
ഞാൻ പോയി ദുബൈയില്, ഇന്നലെ വന്നതാ.
துபாய் போயா? Very good very good, thank you so much, thank you. இப்ப அது போன்ல இருக்காரு, நம்ம பேசுவோம் அவர்கிட்ட. பாருங்க, போன்ல இருக்காரு இப்ப அவரு. ஹலோ, யூடியூப்ல നിങ്ങൾ വരും. Hello hello, thank you so much. എനിക്ക് റേസൻസ് ഒക്കെ മേടിച്ചയച്ചിട്ടുണ്ടല്ലോ. Thank you so much, thank you.
Thank you, God bless you. ഇതുമാതിരി തന്നെ വൈഫും നിങ്ങളും നല്ല എല്ലാവിധ ആശംസകളും. Okay, God bless you.
എന്നെ തമിഴിലും കാണാൻ പറ്റും. ഞാൻ തമിഴിലും ഒക്കെ പണിയെടുക്കും.
ஆமா, தமிழ்ல ஒரு படம் பண்றாங்க. இனி கண்டினியூஸா இந்த மலையாளம் லாங்குவேஜ் என்னங்க லாங்குவேஜ், எல்லா லாங்குவேஜ்லும் நடிக்கணும். മോനെ കുറച്ച് കഴിഞ്ഞിട്ട് ഞാൻ വിളിക്കട്ടെ, ഷോർട്ട് ഒന്ന് എടുത്തുകൊണ്ടിരിക്കുക. Thank you, bye, tata, see you, love you.
Thank you ചേച്ചി.
എല്ലാവരുടെ അടുത്തും പറയും Rekha's Diary subscribe ചെയ്യാൻ പറയും.
ആ Rekha's Diaries എല്ലാവരും സബ്സ്ക്രൈബ് ചെയ്യണം കേട്ടോ. ബൈ.
பழைய காலத்தில், அதாவது சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸ் எயிட்டிஸ்லலாம் ரொம்ப அப்படியே ஸ்டுடியோஸ்குள்ளேயே தான் வந்து ஷூட்டிங் நடந்தது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய அவுடோர்ஸ்லாம் வந்துருச்சு. எப்போ வந்து பப்ளிக்காக வந்து ஷூட்டிங்கை வெளியே கொண்டு போனாங்களோ அப்போ எல்லா சீக்ரெட்டும் எல்லாருக்கும் தெரியும். அப்போ நிறைய ஆக்ட்ரஸ் வந்து நிறையா சீக்ரெட் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் வந்து மேக்ஸிமம் நான் என்ன சந்தோஷப்படுறேனோ, நான் எந்த இடத்த பார்க்குறேனோ, நான் என்னெல்லாம் பண்ணிக்கிறேனோ, என்னோடய லொக்கேஷன்ஸில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் ஓப்பனாக எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். அப்படி தான் வந்து என்னை ஒரு மலையாள படத்துக்கு போகும்போது இந்த கேரக்டருக்காக இந்த முடி வச்சேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த long hair வைக்கும் போது அந்த முடி வந்து சிந்தட்டிக்காக இருந்தால் நமக்கு ரொம்ப சிக்குப்பட்டு நம்மளுடைய முடியும் ஸ்பாயில் ஆகிடும். அப்படியே சிந்தட்டிக் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரிஜினல் ஹேர் வச்சிங்கன்னா அப்படியே நேச்சுரலாக இருக்கும். அப்படி தான் ஒரு ஒரு ட்ரங்க் பெட்டி ஃபுல்லாக அவங்களுடைய விக்ஸ் இருந்துச்சு. ஸோ எடுத்து எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஒரு விக்கும் வந்து ரொம்ப காஸ்ட்லி. அதாவது நம்ம டிபெண்ட்ஸ் நம்மளுடைய ஹைட்டு, வெயிட்டு, அதுக்கப்புறமா அந்த சின்ன விக்குன்னா அதுக்கு ஒரு ப்ரைஸு, பெரிய லாங் விக்குன்னா அதுக்கு ஒரு ப்ரைஸு, எல்லாமே வந்து ஒரிஜினல் ஹேரு. இவங்களுடைய மேக்கிங் ஆஃப் பர்சன்ஸ் யாரோ சென்னையில் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி இந்த பட்டணம் ரஷீத் சார் வந்து நல்ல நல்ல விக்ஸு, அதாவது நிறையா நேஷ்னல் அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கார் அவர். அவரோட பிரதரோடு சேர்ந்து நிறையா மேக்கப்ஸ் பண்ணுறாங்க, நிறைய படங்களுக்கு பண்ணுறாங்க. ஸோ அதுதான் உங்கள்கிட்ட நான் காமிச்சிட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் மாடர்ன் விக்ஸ் எல்லாம் கூட இருக்குது, நிறையா இருந்துச்சு, டைம் இல்லாததுனால காமிக்க முடியல. நிறைய விக்ஸ் ஜென்ஸ்க்கும் இருக்குது, லேடிஸ்க்கும் இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து ஷூட்டிங் எப்படி இருக்கும், என்ன இருக்கும், எப்படியெல்லாம் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி கேட்குறீங்களா, அதுக்காக நான் இது கொஞ்சம் காமிச்சேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே.